அஞ்சாவது இடத்துல இருக்கு. அதை வந்து அவங்கள்ட்ட சொன்னோன்னே அவங்க வந்து பக்கத்து வீட்டுக்கார அக்காட்ட கூப்பிட்டு சொல்றாங்க, டேய் கேட்டில்ல இங்க பாரு அஞ்சாவது இடத்துல இருக்காண்டி மைக் சின்னம், நம்ம சீமான் சின்னண்டி, நம்மளாம் ஓட்டு போடணும்னா அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து நம்ம அந்த பின்னாடியே போய் என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு என்னங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கிட்டே போகிற அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதனால நேற்று நான் வந்து வாகனத்துல ஏறாம என்ன நடக்குதுங்கிறத அப்படியே பின்னாடியே பார்த்துக்கிட்டே ஒரு ஒரு இடமா போயிட்டு இருந்தேன். ஏன்னா அந்த இளைஞர்கள் மத்தியில் எப்படி இருக்குது, அந்த ஒரு வேலைக்கு போயிட்டு வராங்களே அவங்க உழைப்பாளர்கள் அவங்க மத்தியில் எப்படி இருக்குது, விவசாயிகள் எப்படி ஏற்றுக்கிறாங்க. ஏன்னா இங்கே வந்து பாபநாசம் பகுதியெல்லாம் பொறுத்த வரைக்கும் விவசாய கூலிகள் அதிகமாக இருக்கிற பகுதி. அந்த விவசாயிகள் வந்து எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவங்களும் வந்து மிக அழகாக வந்து இது போல் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை ஏற்றுக்கிட்டாங்க. மைக் சின்னங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. இதெல்லாம் பார்க்கும்போது உறுதியாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது வந்து சீமானின் காலமாக தான் இருக்கும் அப்படிங்கிறதான் வந்து தெரியுது இந்த களத்தில். அதில் என்ன இன்னும் வந்து நம்ம ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இப்போ மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளர் நிறுத்தியிருக்கிற சீமானின் தங்கை காளியம்மாள் அவர்களுக்கு போகிற இடம்லாம் மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம மட்டும் சொல்லலை, பல ஊடகங்களே மறைக்கணும்னு நினச்சாலும் மறைக்க முடியாமல் எடுத்து காட்டக்கூடிய சூழ்நிலையில் தான் இருக்கிறாங்க. அதில் சில இதெல்லாம் வந்து மறைக்கணும், இவங்க மேலே ஏதாவது ஒரு அவதூறுகள் அள்ளி வீசணுங்கிறதுல தான் சில வைத்தறிச்ச ஊடகங்கள் சில விஷமத்தனமான சில விஷயங்களை அதை அப்படியே பெருசாக பூதாகரமாக வந்து ஊதி காட்டுறாங்க. இப்போ நம்ம ஊடகத்தில் வந்து நேற்று என்ன செஞ்சோம், நேற்று காலையிலேருந்தே முழுவதுமே வந்து அவங்க கூட தான் இருந்தோம். அவங்க வந்து பரப்புரை போகும்போது என்ன செய்கிறாங்க, என்னென்ன அங்கே வந்து நடக்குது, மக்களுக்கு வந்து உண்மையிலேயே வந்து காளியம்மாளை பிடிச்சிருக்குதா, இல்லை வந்து இவங்களா வந்து ஒரு பிம்பத்தை உண்டு பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும்ல. ஏன்னா வந்து நம்மளோட ஆட்களாகவே இருந்தாலும் கூட நம்ம என்ன நடக்குதுங்கிறத நம்ம நம்மளை வந்து எடை போட்டு பார்த்துக்கிட்டாதான் வெளியில் இருக்கவங்களுக்கு தெரியுங்கிறதுக்காக தான் நேற்று வந்து முழுமையாக அங்கே இருந்தேன். அதை பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமானனுக்கு ஒரு வரவேற்பு இருக்குல்ல, அந்த வரவேற்பை எப்படி வந்து அழகாக வந்து கட்டமைச்சு அழகாக இன்னை வரைக்கும் அவர் வந்து வச்சிருக்கிறாரோ அதே போல் அக்கா காளியம்மாள் அவர்களும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, மிக அழகாக வந்து வச்சிருக்கிறாங்க. எப்படி இந்த வரவேற்பு அவங்களுக்கு வந்துச்சு, எப்படி இந்த அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து செல்வாக்கு பெற்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் சில பேர் சொல்கிறாங்க ஊடகங்கள் மூலியமா இந்த கைபேசி மூலியமா எல்லாம் பார்த்துட்டாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட அணுகுமுறையே வந்து மிக அழகாக இருந்தது. நேற்று வந்து பரப்புரை போனோம். எந்த பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மாப்பேட்டை பகுதியில். அம்மாப்பேட்டை பகுதியில் அந்த பகுதி ஒரு ஒன்றியங்கள் முழுவதும், எத்தனை ஒன்றியங்கள் எனக்கு சரியாக தெரியல, அத்தனை ஒன்றியங்கள் முழுவதுமே வந்து சுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை. அங்கே சாலைகள்லாம் சரியில்லை. அந்த இடங்கள்ல வந்து எந்த மக்கள் வந்து மறித்து இவங்கள்ட்ட வந்து கேள்விகள் கேட்டாலும் அதுக்கு வந்து பதில் சொல்கிறாங்க. அந்த பதிலுங்கிறது வந்து ரொம்ப ஏற்றுக்கக்கூடிய ஒரு தன்மையாக. இப்போ வந்து திமுகவில் வந்து கேட்டாங்கல்ல, எங்க அங்கே நின்று பேசுகிற இங்கே வந்து பேசு அப்படிலாம் கேட்டாங்கல்ல, அது போலாம் இல்லாமல் நானும் உங்கள்கிட்ட இருந்து வந்த பிள்ளை தான், என்னை நீங்கள் அனுப்புனீங்கன்னா உங்களுக்காக நாங்கள் வந்து உழைப்போம், இது வரைக்கும் வந்து நாங்கள் சொன்னது எல்லாத்தையும் வந்து நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக வந்து கேட்டாங்க. இது வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்திருக்கு. அதனால தான் என்னமோ தெரில, எல்லா இடத்துலையுமே வந்து இது ஒரு பெரிய ஒரு பணம் காசெல்லாம் வச்சு அதை வந்து மக்கள்கிட்ட பணத்தெல்லாம் கொடுத்து இது போல் வந்து நம்மளோட வேட்பாளர் வராங்க அப்படின்னு சொல்லி நிப்பாட்டின ஒரு கூட்டம் கிடையாது. ஆனால் பெருந்திரளான கூட்டம். ஒவ்வொரு தெருவுலையும் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு அல அல அலையாக நம்மளோட ஷார்ட்ஸில் கூட நேற்று எடுத்து போட்டிருந்தேன் அதை. ஏன்னா நம்ம அந்த நேரத்தில் வந்து நேரடியாக லைவ்ல போகலான்னு பார்த்தா அங்கே தான் சரியாக டவர் எதுவுமே எடுக்கலை. அந்த ஒரு பதினஞ்சு செகண்ட் ஷார்ட்ஸ் போட்டதே வந்து ரொம்ப நேரம் ஆகி ரொம்ப நேரம் கழிச்சு தான் அதெல்லாம் கிடச்சிது. இதெல்லாம் அது போல் இடங்கள்ல நேராக நம்ம பார்க்கும்போது ஒரு வகையில் மகிழ்ச்சியாகவும் இருந்தது, ஒரு வகையில் நெகிழ்ச்சியாகவும் இருந்தது. ஏன்னா இதே இடங்கள்ல நாம் தமிழர் கட்சிக்கு நாங்கள்லாம் போன சமயங்களில் மக்கள்கிட்ட போய் நாங்கள் வந்து அறிமுகப்படுத்தணும். நாம் தமிழர் கட்சி இதுதாங்க, இதாங்க புலிகொடி, சீமான் தாங்க தலைவர்னு அறிமுகப்படுத்த வேண்டிய காலங்கள்லாம் மாறி மக்கள் வந்து வெளியில் நின்று தன்னெழுச்சியாக வந்து சொல்கிறாங்க, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துறேன், சீமானின் தங்கச்சிக்கு வாக்கு செலுத்துறேன், மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக ஒரு அக்கா வந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து ஓட்டு போட்டுருவீங்களா அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து கேட்குறோம். போட்டுருவோம் போட்டுருவோம், நீங்களாம் அதெல்லாம் கவலையப்படாதீங்க, ஏற்கனவே வந்து உங்களுக்கு விவசாய சின்னம் இருந்துச்சுல்ல, இப்போ அந்த இடத்துல வந்து இப்போ மைக் சின்னம் கொடுத்துருக்குறாங்க, நாங்கள் வந்து உறுதியாக வந்து ஓட்டு போட்டுருவோம் அப்படின்னாங்க. ஆனால் கேட்டுட்டு அடுத்து கேட்டாங்க, அந்த பெட்டியில் எத்தனாவது இடத்துல இருக்குன்னு கேட்டாங்க. மயிலாடுதுறையில் மைக் சின்னம் வந்து அஞ்சாவது இடத்துல இருக்குது. அதை வந்து அவங்கள்ட்ட சொன்னோன்னே அவங்க வந்து பக்கத்து வீட்டுக்கார அக்காட்ட கூப்பிட்டு சொல்கிறாங்க, டேய் கேட்டில்ல இங்கே பாரு அஞ்சாவது இடத்துல இருக்காண்டி மைக் சின்னம், நம்ம சீமான் சின்னம்டி, நம்மளாம் ஓட்டு போடணும்னா அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து நம்ம அந்த பின்னாடியே போய் என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு என்னங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கிட்டே போகிற அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஆனாலும் நேற்று நான் வந்து வாகனத்தில் ஏறாமல் என்ன நடக்குதுங்கிறத அப்படியே பின்னாடியே பார்த்துக்கிட்டே ஒரு ஒரு இடமா போயிட்டு இருந்தேன். ஏன்னா அந்த இளைஞர்கள் மத்தியில் எப்படி இருக்குது, அந்த ஒரு வேலைக்கு போயிட்டு வராங்களே அவங்க உழைப்பாளர்கள் அவங்க மத்தியில் எப்படி இருக்குது, விவசாயிகள் எப்படி ஏற்றுக்கிறாங்க. ஏன்னா இங்கே வந்து பாபநாசம் பகுதியெல்லாம் பொறுத்த வரைக்கும் விவசாய கூலிகள் அதிகமாக இருக்கிற பகுதி. அந்த விவசாயிகள் வந்து எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவங்களும் வந்து மிக அழகாக வந்து இது போல் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை ஏற்றுக்கிட்டாங்க. மைக் சின்னங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. இதெல்லாம் பார்க்கும்போது உறுதியாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது வந்து சீமானின் காலமாக தான் இருக்கும் அப்படிங்கிறதான் வந்து தெரியுது இந்த களத்தில். அதில் என்ன இன்னும் வந்து நம்ம ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தோப்பு தெருன்னு சொல்கிறாங்க. ஆமாம், தோப்பு தெருன்னு சொல்கிறாங்க. அந்த பகுதி வந்து மிகப்பெரிய வரவேற்பு. அதாவது அந்த கிராம மக்களே ஒன்று திரண்டு அந்த ஒரு தாரை தப்பட்டை என்னென்னத்தையும் வச்சு அடித்து ஆட்டம் பாட்டத்தோட மிக சிறப்பாக பட்டை கிளப்பிட்டாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இதாக இருந்துச்சு. சின்ன சின்ன குழந்தைகள், அந்த பெரிய அக்கா, பெரிய பெரிய அம்மாங்க, அந்த அண்ணன் தம்பி எல்லாருமே வந்து கட்சி வேறுபாடு இல்லாமல் வந்து நின்றுட்டாங்க. நின்றுட்டு அவங்களாம் சொன்னாங்க, நாங்களாம் ஏற்கனவே இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போட்டுருந்தோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஏற்கனவே இருந்த கட்சிகளை சொல்லி, ஆனால் இன்னுமே வந்து அந்த கட்சிகள்லாம் போட மாட்டோம் அப்படின்னப்போ நாங்களும் இன்னொரு ஐயாவும் வந்து விளையாட்டு தரமாக கேட்டோம், அங்கே உங்கள் வீட்டில் வந்து இது போல் இந்த சின்னம் வரைஞ்சிருக்கு அப்படின்னு. உடனே இல்லைங்க நாங்கள் வெளியில் வேலைக்கு போகும்போது வந்து வரைஞ்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னாங்க. சரி உள்ளுக்குள்ளே இன்னொரு சின்னம் வரைஞ்சிருக்குன்னு, அட நீ வேற கேட்டை திறந்து வச்சுட்டு போகணும், அதில் வந்து ஒருத்தவங்க வரைஞ்சிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னாங்க. அப்போ அதுலேருந்து அவங்களோட அந்த வெள்ளந்தித்தனமோ அதே சமயங்களில் அவங்க சொன்னதில் வந்து ஒரு உண்மைத்தன்மை தெரிஞ்சிச்சு. எப்படியா இருந்தாலும் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்துக்கு வந்து வாக்கு செலுத்த எல்லாருமே தயாராக ஆயிட்டாங்க அப்படிங்கிறது தெரியுது. அதையும் வந்து காளியம்மாளுக்கா வந்து போகும்போது அந்த இடத்துல வந்து ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க. இப்போ வந்து இணையதளங்கள்ல நல்லா வந்துகிட்டு இருக்குது, அது எல்லாத்துலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வாக்குறுதி வேற எந்த கட்சி தலைவர்களும் இது வரைக்கும் கொடுத்ததில்லை, எந்த கட்சி வேட்பாளர்களும் கொடுத்ததில்லை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனிநபராக இருந்தாலும் கூட என்கிட்ட வந்து கேளுங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு எழுதி கொடுத்துருவாங்க. அதாவது என்னன்னா, இந்தந்த தொகுதிக்கு இந்தந்த வேலைகள்லாம் நான் செய்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்குறேன், அதை வந்து நீங்கள் எழுதி வாங்கிக்கலாம். அதை எழுதி வாங்கிட்டு ஒருவேளை நான் வந்து செய்யாமல் அந்த இதை விட்டுட்டேன் அப்படின்னா நீங்கள் என் மேலே வந்து வழக்கு கூட தொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து இவங்க வந்து எழுதி கொடுக்குறேங்கிற அந்த ஒரு வாக்குறுதியை வந்து தெளிவாக சொல்கிறாங்க. யார் வேணாலும் வந்து என்கிட்ட வந்து எழுதி வாங்கிக்கோங்க, நான் பத்திரத்துல எழுதி தரேன், நான் வந்து ஒரு ரூபாயும் கொடுக்க மாட்டேன், அதே போல் உங்கள் வீட்டு காசை ஒரு ரூபாயும் நான் எடுத்துக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு தூய்மையான அரசியல் வந்து முன் வச்சு பேசுகிறாங்க. இதெல்லாம் பொறுத்துக்க முடியாமல் ஏற்கனவே வந்து திமுகவில் ஐயா காமராசர் வந்து எப்படி சொன்னாங்களோ, கருவாட்டுக்காரியின் மகன் அப்படின்னு சொல்லினதும், வெளிநாடுகளுக்கு இது வரைக்கும் எருமைகளின் தோலை தான் வந்து ஏற்றுமதி பண்ணணும், இப்போ வந்து எருமையே வந்து வெளிநாடுக்கு போகுதுன்னு எப்படி சொன்னாங்களோ அதே போல தான் அக்கா காளியம்மாள் மேலே தேவையில்லாத வன்மத்தை வந்து அதை வந்து அப்படியே கக்குறாங்க. அது வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் மீண்டும் வந்து இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பை தான் மக்கள் மத்தியில் வந்து ஏற்படுத்த தவிர எக்காரணத்தை கொண்டும் மக்கள் மத்தியிலிருந்து நாம் தமிழர் கட்சியும் காளியம்மாளையும் மைக் சின்னத்தையும் வந்து அதுலேருந்து அவங்கள்ட்ட இருந்து விளக்கவே முடியல. அந்த அளவுக்கு வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்குது. எந்த கட்சிகள்ல இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லாமல் என்ன செய்கிறாங்க, சீமானை தேட ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு ஒரு கிராமத்துலேயும். அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். விவசாயிக்கு தேட ஆரம்பிச்சிட்டாங்க, படிக்கிற பசங்க தேட ஆரம்பிச்சிட்டாங்க, வேலைக்கு வெளியில போயிட்டு வர இந்த எம்என்சி கம்பெனியில் இருக்க பிள்ளைகளை வந்து தேட ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று பாருங்க, அங்கேருந்து ஒரு வாகனம் போயிட்டே இருக்குது, பரப்புரைக்கு மேலே வந்து அவங்க கீழே இறங்காம அங்கே மேலேயே நின்று ஒவ்வொரு இடங்கள்லேயே நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மேலே வந்து மரம் செடி கொடியெல்லாம் வந்து அந்த லட்சத்தெல்லாம் இருக்குது. சாலை சாலை ஆடுது, மரம் செடி கொடியெல்லாம் வந்து தலையெல்லாம் அடிக்குது, அதெல்லாம் நவுத்தி விட்டு போயிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு இருக்கும்போது அங்கே எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு மூணு நாலு பெண்கள் வந்து ஏறினாங்க. அதாவது ஒவ்வொரு இடங்கள்ல இருந்தும் படிச்சுட்டு இருக்கவங்க, படிச்சிருக்க பிள்ளைங்க வந்து ஏறினாங்க. அதே போல் ஷால்வை போட்டாங்க. என்ன அதில் வந்து நம்ம பார்க்கணும்னா, இது வந்து ஒரு ஆண்ட கட்சி கிடையாது, யார்ட்டையும் வந்து பணம் காசு கொடுத்தது கிடையாது. அமைச்சர்கள் இது போலலாம் நீங்கள் வந்து செய்யலை அப்படின்னா அமைச்சர்கள் யாராவது பார்த்துட்டோ இல்லை எம்எல்ஏ யாராவது பார்த்துட்டோ இதெல்லாம் இந்த வீட்டுக்காரன் செய்யலப்பா அப்படின்னு சொல்லி புறக்கணிக்க போகிறதும் கிடையாது. நாம் தமிழர் கட்சியின் காளியம்மாளுக்கு இந்த அளவு மக்கள் வந்து செய்கிறாங்க, வரவேற்பு கொடுக்குறாங்கன்னா அப்போ என்ன அர்த்தமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா மக்கள் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணன் சீமான் ஏற்கனவே சொல்லியிருந்தார்ல, என்னைக்கு ஒரு நல்ல அரசியல் பிறக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்போ வந்து மக்கள் தேட ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒன்று சொன்னார்ல, அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியை மக்கள் தேட ஆரம்பிச்சிட்டாங்க, அதோட சின்னத்தை எல்லாரும் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஓட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் தான் கையில் காசு பணம் இல்லாமல் ரொம்ப ஒரு கடினமான வேலையில் இருக்கிறோம். இந்த அளவுக்கு வந்து எல்லா இடங்களையும் போயிட்டு வந்துட்டு நேற்றுலாம் அவங்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, அதோட எல்லா இடத்துலையும் பயணிச்சாங்க. அவங்களுக்கு மட்டும் தான் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் இப்போ வந்து பல வேட்பாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களே பல இடங்கள் போக வேண்டியதாக இருக்குது, அவங்களே பேச வேண்டியதாக இருக்குது. இப்போ வந்து நாகப்பட்டினத்தில் கார்த்திகை எடுத்துக்கோங்க, இப்போ தஞ்சாவூரில் நம்ம ஹுமாயூன் எடுத்துக்கோங்க, இது போல் வந்து பல பேர் வந்து அவங்களே வந்து பேசி அவங்களே வந்து போகக்கூடிய ஒரு சூழலில் இருக்கும்போது என்ன ஆகிடுதுன்னு பார்த்தீங்கன்னா உடல் வந்து அதிகப்படியான ஒரு சோர்வு ஏற்பட்டுருது. அப்போ நம்மளாட்ட ஆட்கள் என்ன செய்ய வேண்டியதாக இருக்குன்னா, நான் இப்போ ஒரு ஊடகவியலாளராக இருந்தாலும் கூட இந்த இடத்துல வந்து எப்படி நம்ம நாம் தமிழர் கட்சி வந்து எடுத்து கொண்டு போய் வெளியில் சேர்க்கிறோமோ இது நம்மளோட பணி, இதில் வந்து நம்ம கொண்டு போய் சேர்த்துடலாம். இப்போ தம்பிகள் சில தம்பிகளுக்கு துண்டறிக்கை தான் கொடுக்க முடியும், அவன் போய் துண்டறிக்கை கொடுக்கலாம். சில அக்காங்கள் வந்து பக்கத்து வீட்டிலலாம் பேச முடியும், அவங்க வந்து பேசலாம். அதே போல் படிக்கிற பிள்ளைகள் என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா இது போல் நம்மளோட கொள்கைகளை சொல்லி இந்த ஒரு முறை எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க, எங்கள்கிட்ட எங்கள் காளியம்மாள் சொன்ன மாதிரி எங்கள் வேட்பாளர்கள் எல்லாமே வந்து மிக தூய்மையாக தான் இருக்கிறாங்க, இந்த ஒரு முறை எங்களுக்கு வந்து வாக்கு செலுத்துங்க. உண்மையிலேயே வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் வென்று போனவங்க ஒழுங்காக அந்த வேலைகள் தெரிஞ்சிருந்தா, அந்த வேலைகளை செய்திருந்தா அவங்க வந்து வீதிக்கு வந்து இன்றைக்கி வந்து வாக்கு கேட்க வேண்டிய சூழ்நிலையே இல்லாமல் இருந்திருக்கும். அந்த நிலையை வந்து நாங்கள் உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி நம்ம போய் வந்து மக்கள்கிட்ட போய் எல்லாத்தையும் வந்து நம்ம சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து யார்கிட்ட போய் நம்ம வந்து பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உறவினர்கள்ட்ட தான் நம்ம பேச போகிறோம். இதை வந்து இவங்க வேணும் இவங்க வேண்டாம் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் சில சிறு பிள்ளைகள் தனமாக இல்லாமல் சில பிள்ளைகள் மட்டும் அதை வச்சுக்காம எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம சொல்லணும், எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம சேர்க்கணும். சேர்த்துட்டோம்னாலே மக்கள் தேட ஆரம்பிச்சாங்க பாருங்க. அவங்கள்ட்ட வந்து நம்ம சொல்ல வேண்டியது இப்போ என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வாக்குச்சாவடியில் அந்த வாக்கு பெட்டியில் எத்தனாவது இடத்துல வந்து நம்மளோட சின்னம் இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு தொகுதியிலையுமே இருக்கிறவங்க அந்தந்த பகுதியில் உள்ளவங்க முழுமையாக சொல்லணும். எல்லாரும் எல்லா வேலையும் பார்க்க முடியலனாலும் பிரிச்சுக்கிட்டு இந்த வேலையை நீ பாரு, இந்த வேலையை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி நமக்கு நாமே, ஏன்னா இந்த வேலையை வந்து சீமானின் கடமை கிடையாது, இங்கே அது ஏற்கனவே நம்மளோட தலைவரோட கடமை கிடையாது, இது தமிழனாக பிறந்த ஒவ்வொருத்தனோட கடமை அப்படிங்கிற புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து நாம் தமிழர் கட்சி யாரோட கட்சியோ அதில் வந்து நம்ம போய் வேலை செய்கிறோம் அப்படிங்கிறது இல்லாமல் நம்மளோட கட்சிங்கிறத உணர்ந்தா நம்ம நிற்கிறோம். ஆனால் அதை வேலைகளையும் இப்படி தான் செய்யணும். ஏய் இவன் வந்து மேடையில் பேசுகிறான்ப்பா, இவன் வந்து நோட்டீஸ் கொடுக்குறான்ப்பா, இவன் வந்து ஊடகத்தை வச்சு நடத்திட்டு இருக்கான்ப்பா அப்படிலாம் நினைக்கக்கூடாது. ஊடகத்தில் பேசுகிறவங்க ஊடகத்தில் பேசி கொண்டு போய் சேர்க்கணும், நோட்டீஸ் கொடுக்க முடிஞ்சவங்க நோட்டீஸ் கொடுத்து சேர்க்கணும். அவங்களால யார் யாரால எப்படியெல்லாம் முடியுதோ அப்படிலாம் கொண்டு போய் சேர்த்து நம்ம எப்படியோ நம்மளோட நோக்கம் எப்படியா இருக்கணும்னா நாம் தமிழர் கட்சி வெல்லணும், நம்ம வெல்லணும் அப்படின்ற ஒரு நோக்கமாக இருக்கும். வேற கட்சிகள்லாம் வெல்றவங்களோட அந்த வெற்றி என்னதான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கட்சியின் தலைவரோட வெற்றியாக இருக்கும். நாம் தமிழர் கட்சி வாக்குற ஒவ்வொரு வாக்கும் அது வந்து நம்மளோட வெற்றியாக தான் இருக்கும். அது அதை புரிஞ்சுக்கிட்டு என் அன்பு உறவுகள், என் அண்ணன் தம்பிங்க எல்லாருமே வந்து பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக உறுதியாக நான் சொல்கிறேன், இங்கே மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் காளியம்மாள் வெல்வாள்.
அதை யாரும் தடுக்க முடியாது. சகோதரி காளியம்மாள் வெற்றி பெற்றே தீருவாங்க. ஏன்னா மக்களின் பெண்மணியாக மக்களின் வேட்பாளராக வந்து அந்த பகுதியில் நிற்கிறவங்க காளியம்மாள் தான் நிற்கிறாங்க. சீமானின் தங்கை காளியம்மாள் வெல்வாங்க. மைக் சின்னம் உறுதியாக வெல்லும். நன்றி, வணக்கம்.